ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா நவாபாளையம் ஆடல் பாடல் கச்சேரி தாங்க வந்திருக்கிறோம். இது நம்ம ஊருங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். கிராமத்தில் ஆடல் பாடல் கச்சேரினா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது தாங்க அந்த ஆடல் பாடல் கச்சேரி நடக்கிற ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இந்த ஸ்ட்ரீட்டோட கடைசி எண்டில் தாங்க நமக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்குது. லைட் செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கோலாம் போட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்பா நல்ல ஒரு இதுங்க. ஆனால் ஒரே டைமில் நான் இவ்வளோ வண்டி பார்த்ததே இல்லைங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வண்டி தெரியுங்களா? இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரையிலும் ஃபுல்லாகவே ஒரே வண்டியாக இருந்தது. கிராமத்தில் இவ்வளோ வண்டியை பார்த்துன்னு ஆச்சரியப்பட்ட ஒரு தருணம். லைட் செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சுங்க. கச்சேரினா கச்சேரி வைக்கிற இடத்துல மட்டும் இல்லாமல் அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே நல்லா லைட் செட்டிங் பண்ணியிருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஜாயின் பண்ணியாச்சுங்க. இதுதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், நம்ம பசங்கள்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா கச்சேரிக்காக ஒரு வெறியோடு எல்லாம் போயிட்டு இருக்கிறது பார்க்க முடியுது. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான தருணங்க இது. ஏன்னா நம்ம ஊரில் சொந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு கச்சேரி இது வருஷம் வருஷம் நடக்குது. பட் நான் இது வரையிலும் வந்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன் நான் ஆடல் பாடல் கச்சேரிக்கு. அதனால் எனக்கு கொஞ்சம் எக்ஸைட்டாகவே இருந்ததுங்க. டிஸ்கோ லைட்லாம் பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இதுதாங்க நம்ம ஆடல் பாடல் கச்சேரியோட நடந்து கொண்டு இருக்கிற இடம் வந்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டம் பாருங்கள். ஸ்டேஜ் எங்கே இருக்குது, எது வரலையும் கூட்டம் நின்றுட்டு பாருங்கள். இவ்வளோ கூட்டமாக, சரியான கூட்டங்க. ஸ்டேஜே தெரியலைங்க, அவ்வளோ தூரம் கூட்டம் இருக்குது. ஏதோ மாநாடு மாதிரி இருக்குது, அவ்வளோ கூட்டங்க கச்சேரி பார்க்க வந்ததில் நமக்கு.
பொண்டாட்டி கட்டு கோபாயில் பரநானே நானும் துடிக்கிற பின்னாலே.
தங்கம் என்றும் தங்கந்தானே, லேசா நினைச்சாலும் சிங்கந்தானே. மூணு முழம் மல்லிகைப்பூ உன்னை முட்டைக்கண்ணால் பாக்குறதோ, முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ உன்னை முட்டை சொல்லி கூப்பிடுதோ.
யோ ஏ தில்லாலங்கடியோ, ஏ கட்ட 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 நாட்டு கட்ட நாட்டு கட்ட, ஏ கிட்ட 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 வந்து மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட.
சண்டைக்கார மயிலு இப்ப கிட்ட வந்துருச்சு, மூடி வச்ச முயலு இப்ப முட்டை வந்துருச்சு.
சொட்டு சொட்டு மழைய ரசிக்க விட்டு விட்டு வெயில் அடிக்கணும், கண்ணி பொண்ணு காதல் ருசிக்க சின்ன சின்ன உடல் இருக்கணும்.
அஞ்சோ பத்தோ முட்டை கொடுக்கணும், அங்கே இங்கே மீச உறுத்தணும், 10 விரல் பயணம் பண்ணணும், பல்லு படமா காது கடிக்கணும்.
ஓ கனிந்த மனதின் இடுக்கல என் கவலைகளை புதைக்கணும், நீ மூச்சு விடும் நெருப்புல என் மோகங்களை எடுக்கணும். தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ, தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ. ஏ கட்ட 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 நாட்டுக்கட்ட நாட்டுக்கட்ட, நீ கிட்ட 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 வந்து மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட.
சொல்றியா சொல்றியா மாமா, சொல்றியா மாமா.
வக்கண பேச்சுக்கு நேரம் இல்லை, என் வாலிப முறுக்கு தாங்கவில்லை, அக்கமும் பக்கமும் யாரும் இல்லை, இங்க வெக்கமும் துக்கமும் தேவையில்லை.
அட விளக்க நிறுத்தி அணைச்சி போடுங்க மாமா.
காத்தடிக்கணும் காத்தடிக்கணும், கதவை திறக்க வேணும், என் சன்னக்கர வேட்டிய பார்த்து சீல விலக வேணும்.
சமைஞ்சது இப்படி சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது இப்படி. முந்தா நாள் வானம் மாமாய் தூரல் போடும் நேரம் முந்தா பூவ போல பூத்து உக்காந்தேன்னு ஓரம். சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது இப்படி.
சும்மா நாச்சி பார்க்கும்போது சூட்ட நீ ஏத்துற. காயத்தை கண்ணுல வச்சு ஆளு மேல ஊத்துற.
சங்கதியெல்லாம் தெரிஞ்சும் ஏன் சொதப்புற இப்படி? சங்கதியெல்லாம் தெரிஞ்சும் ஏன் சொதப்புற இப்படி? சொர்க்க வாசல் கதவு உனக்கு கிட்டத்தானே இருக்கு. உள்ளே வந்து பார், உள்ளே வந்து பார், உள்ளே வந்து பார், உள்ளே வந்து பாரு, கிடைக்கும் தேவைப்பட்ட சரக்கு. எப்படி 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 எப்படி?
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, உன் பேரை சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.